வணக்கம். இந்தியாவின் தென்கோடியில் நீலக்கடலோரம் வேகத் திரைகளினால் வேதப் பொருளுணர்த்தும் புண்ணிய தலத்தில் அவதரித்து வடகோடி வரை மட்டுமல்லாது வான்வரை உயர்ந்த கண்ணியவான், தமிழ் வழியில் கற்று விஞ்ஞானியான ஞானி, சோதனைகளை சாதனைகளாக்கி தாயகம் தன்னிறைவு அடைய ஆராய்ச்சி செய்த அறிவியலின் தந்தை, திரையில் நடிக்காமலே தரையில் வாழ்வோரின் கதாநாயகனானவர், இந்தியாவின் குடியரசுத் தலைவர்களில் உலகில் பெரும்பகுதி மக்களை கவர்ந்த முதல் மனிதர் அப்துல் கலாம் அவர்களின் பிறந்த நாளில் Thithikum Theensuvai ஊடகம் வாயிலாக அவரை பற்றி ஒரு சில வரிகளை பார்ப்போம். இந்திய நாடு 21ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலிருந்தே பல மாற்றங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து வந்தது. புதிய கொள்கை செயல் திட்டம் காரணமாக எழும் அரசியல் பொருளாதார வளர்ச்சி திட்டங்களில் வெளிநாடுகளின் எதிர்பார்ப்புகளும் தாக்கமும் நிறைந்த சூழல், அண்டை நாடுகளின் உறவு, பாகிஸ்தானுடன் பதற்ற நிலை, உள்நாட்டு கலவரங்கள், இயற்கை சீற்றத்தினால் ஏற்படும் இழப்புகள் என்று பலவாறு சோதனைக்குள்ளாகி இருந்தது. இத்தகைய சூழலில் சுதந்திர இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவரான அப்துல் கலாம் அறிவியல் யுகத்தில் அரசமைப்பு சட்டத்தின் காவலராக வந்தார். விஞ்ஞான ரீதியில் நாட்டை முன்னேற்ற எண்ணியவர் பல மாநிலங்களுக்கு சென்று பள்ளி மாணவர்களை சந்தித்தார். சந்தித்த மாணவர்களையெல்லாம் சிந்திக்க தூண்டினார். அறிவுக்கதவை சரியாய் திறந்தால் பிறவிக்குருடனும் கண் பெறுவான் என்ற அரிய கருத்திற்கேற்ப மாணவர்களிடையே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி சிறந்த குடிமக்களை உருவாக்க வேண்டுமென எண்ணினார். தாய்நாட்டின் மீது மட்டுமல்லாது தாய்மொழி மீதும் பற்றுக்கொண்டு செல்லும் இடமெல்லாம் திருக்குறளையும் கணியன் பூங்குன்றனாரையும் பெருமைப்படுத்தியவர். அறிவு அற்றங்காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளளிக்கா ஆகா அரண் என்ற திருக்குறள் தனக்கு மிகவும் பிடித்த குறள் என்பார். எனது வாழ்வில் பல நேரங்களில் உறுதுணையாக இருந்தது திருக்குறள்தான் என்றார். வீடும் நாடும் நலம் பெற்று வளம் பெற இளைய சமுதாயம் கல்வி கற்று அறிவை வளர்க்க வேண்டும் என்பதே அவரது திடமான நம்பிக்கை. எளிமை, நேர்மை, வாய்மை, பொறுமை, கடமை, உழைப்பு, லட்சியம், நாட்டுப்பற்று ஆகிய அனைத்தும் ஒருங்கே அமையப்பெற்ற அப்துல் கலாம் வருங்கால தலைமுறையினரிடம் இவை வளர வேண்டுமென ஆசைப்பட்டார். அவருடைய வருகைக்கு பிறகுதான் கரிசல் காடு கூட கனவு காணத் தொடங்கியது. தனக்கென தனி வாழ்வு தேடாது சாமானியனும் சாம்ராஜ்ய வாழ்வு வாழ வழிகாட்டியவர். மதம், மொழி, இனம் கடந்து அனைத்து மனிதர்களாலும் நேசிக்கப்பட்ட மனிதநேயர். இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் வரலாற்றின் பக்கங்களில் ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பக்கத்தை இந்த உலகையே படிக்க வைப்பது உங்கள் கைகளில்தான் உள்ளது என்றார். அவர் அருளிய பொன்மொழிகள் அனைத்தும் பொய்யா மொழிகளாக்கி வாயளவில் கூறாது வாழ்ந்து காட்டியவர். கனவு நாயகன், ஏவுகணையின் தந்தை என்று எத்தனை பட்டங்கள் இருந்தாலும் சிறந்த மனிதர் என்பதே அவரின் உயரிய பட்டம். இந்திய தேசத்திற்காக கனவு கண்ட இளைஞர்களை கனவு காணச் சொன்ன இனிய இதயத்தை ராமேஸ்வரத்தில் விதைத்துள்ளோம். அது விருட்சமாக வளர்ந்து எண்ணற்ற கலாம்களாக உருவெடுக்கும். இடையறாது உலகை வலம் வந்த அக்னி சிறகே, ஏவுகணையே, அப்துல் கலாமே, உம்மை வாழ்த்த வயதில்லை, வணங்கி மகிழ்கின்றோம். ஒற்றை மெழுகுவர்த்தியில் உலக சமத்துவத்தை சட்டென உரைத்திட்ட சரித்திர நாயகனே, சமர்ப்பிக்கின்றோம் உமது திருவடிகளில் தேசத்தின் ஒற்றுமையையும் வளர்ச்சியையும். வரும் காலம் கலாம் காலம் ஆகட்டும். நன்றி. உங்களுடன் லினா.